அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai நியூ ப்ரோமோ. பொட்டியிலேருந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, சின்ன வயசு ஃபோட்டோ. இதில் வந்து நான் 3 பேர் இருக்கிற ஃபோட்டோ இருக்குது, ஆனால் நான் மட்டும் இல்லவே இல்லை, அதுவும் அம்மா கூட இருக்கனே அப்படின்றாங்க. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது, இங்கே பாருங்கள் எதுக்காக இவங்க என்னை தூக்கி வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க நடேசன் கிட்ட. டேய் உன்னுடைய அம்மா இன்னும் தூக்கி வைக்காத, வேற என்னடா பண்ணுவா அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. பல்லவனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்கீங்க பாருங்க, எனது என் அம்மாவான்றாங்க. டேய் அவ தாண்டா உன்னுடைய அம்மா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது கேட்ட உடனே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, உண்மையை தாண்டா சொல்லிட்டு இருக்க, அவ தான் உன்னுடைய அம்மா அப்படின்னு ஒன்று என்ன சொல்றதுன்னு தெரியல. அவங்களுக்கு பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு மனசு உடைஞ்சு போறாங்க நம்மளுடைய பல்லவன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. அண்ணா நீங்கள் எல்லாரும் சேர்ந்து மறைச்சிட்டீங்க அண்ணன்றாங்க. டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுடா பார்த்துக்கலான்றாங்க. அண்ணா அப்போ எனக்கு நீங்கள் 3 பேரும் ஒன்றா பிறந்தவங்க, நான் மட்டும் தனியாக பிறந்தவங்க அப்படின்ட்டுலாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பல்லவா கொஞ்சம் கவலைப்படாதடான்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் கேட்கறது இல்லை. ஏன்னா எல்லாம் உண்மை தெரிஞ்சதுனால அவங்களுக்கு என்ன டெசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஃபீல் ஆகுறாங்க. அதுக்கு அடுத்துதான் வந்து பல்லவன் ரொம்ப நேரமாக வீட்டுக்கு வரவே இல்லையே அப்படின்ட்டு எல்லா இடத்துலையுமே ஆளாள் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கே தேடினாலுமே இருக்கிறதுல எங்கே போனால் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு
எல்லாரும் பல்லவனை தேடிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. Thank you.